சீமானோடு இருங்க காளியம்மாள் என அன்புமணியின் தங்கை விடுத்த வேண்டுகோள் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ந்து பதினான்கு வருடங்களுக்கு மேலாக தமிழர்களுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் உழைத்து கொண்டிருக்கிறவர். நாம் தமிழர் கட்சியில் சமீபத்தில் பலரும் விலகக்கூடிய நிகழ்வு தொடர்ச்சியாக நடந்த வண்ணம் இருக்கிறது. இருந்தாலும் ஒரு துளி கூட தளர்வடையாமல் அண்ணன் சீமான் அவர்கள் வருவார்கள் போவார்கள். ஆனால் கட்சியில் நிறைய பேர் இணைந்து கொண்டிருக்கிற செய்தி எப்படி பெரிதாக நாம் பார்ப்பதில்லையோ அதே போல் விலகுபவர்களையும் அப்படி நம்ம பார்க்க வேண்டியதில்லை. அதுவும் இல்லாமல் காளியம்மாள் அவர்களுக்கு தங்கைக்கு முழு சுதந்திரம் இருக்கிறது. கட்சியில் இருப்பதாக இருந்தாலும் வெளியேறுவதாக இருந்தாலும் அவர்கள் முடிவு என அண்ணன் சீமான் அவர்களே நேரடியாக பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியிருந்தாங்க. அப்படி இருந்தும் அவங்க வெளியேறியிருக்காங்க. இப்போ வெளியேறிய போது அன்புமணி ராமதாஸ், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரி அவர்கள் காளியம்மாள் அவர்களுக்காகவே ஒரு வேண்டுகோள் போட்டு ஒரு காணொளி வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க குறிப்பிட்டுள்ள விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில் இருந்த காளியம்மாள் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நீங்கள் கட்சியை விட்டு விலகி இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு பெயர் கிடைத்ததும் புகழ் கிடைத்ததும் உங்களை மற்ற அனைவருக்குமே அறியக்கூட அளவுக்கு செய்தது நாம் தமிழர் கட்சி மேடை தான். அதேபோல் நான் பாட்டாளி மக்கள் கட்சியில் தான் இருப்பேன், அது ஒரு நன்றி கடனும் கூட. எனக்கு எப்படி பொதுத்தளத்தில் பேச வேண்டும் அப்படிங்கிறத அத்தனையும் கற்றுக் கொடுத்தது அன்புமணி அவர்கள். அதனால் நான் எப்படி இப்படி இருக்கணும் அதே போல் நீங்கள் சீமானோடு தான் இருக்க வேண்டும். அதுதான் சரியும் கூட, அதுதான் நன்றி கடனும் கூட. நல்ல வேளை நீங்கள் இதுவரை வேறு எந்த கட்சிக்கும் செல்கிறேன் என்று செல்லாமல் அப்படியே இருக்கிறீங்க. அதனால் நீங்கள் தயவு செய்து நாம் தமிழர் கட்சியுடன் பயணிக்க வேண்டும் அப்படின்ட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்களது கட்சியில் பயணிக்கக்கூடிய சகோதரி அவர்கள் பதிவு பண்ணுறாங்க. இதை தான் எனக்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் சொல்லுகிறது. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பொது விடயங்களில் எப்படி பேச வேண்டும் என்று இப்படித்தான் அவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துள்ளார், நன்றி அப்படின்னு பதிவு செய்திருக்காங்க. அவங்க பதிவு செய்த அந்த காணொலியை பார்க்கணும் அப்படின்னா நம்ம இந்த சேனலோட இணைக்க முடியாது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப்பில் இணைஞ்சிங்க அப்படின்னா நேராக அந்த காணொலியோட லிங்க் இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். க தங்கை சொன்ன அந்த நிகழ்வு பற்றி உங்களது பார்வைகள் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.